தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக கனமழை பொறுத்தவரை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழை அதிகரிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழையுமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலேயே இந்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ச்சியாக நம்ம வானிலை அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதிக அளவுல மழை பொழிவு இந்த பகுதிகளுக்கு எதிர்பார்க்க முடியாது. ஆகவே வரப்போகிற ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு மற்றும் கனமழை எங்க ரொம்ப அதிகமாக இருக்க போகுது அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டத்தில் ரொம்பவே கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அடுத்து வரும் நாட்களிலும் ரெட் அலர்ட் கொடுக்கும் அளவிற்கு மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். ஏன்னா நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மீண்டுமாக மிக மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட 15லிருந்து 25 சென்டிமீட்டர் மழை வரை ஜூன் 21லிருந்து 26 வரைக்கும் அந்த கடுமையான மழை பொழிவை இந்த மேற்கு தொடர்ச்சியில நம்ம எதிர்பார்க்க முடியும். நீலகிரி, கோவை, தேனி மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும் மாத இறுதி நாட்கள்ல. அதற்கிடையே அவ்வப்போது இப்ப நமக்கு ஜூன் 20 வரைக்கும் நமக்கு மழை வராதானா கண்டிப்பா மழை வரும். ஆங்காங்கே மழை பகுதியாக விட்டு விட்டு கனமழை தீவிரமானாலும் அந்த மாவட்டம் முழுவதும் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது மாத இறுதியில இன்னும் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம டெல்டா மாவட்ட பகுதிகள் வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசான மழை மட்டுமே எதிர்பாருங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் மழை பகுதியாக ஒரு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் ஆங்காங்கே பதிவாகும். தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மழை பகுதியாகவே சில இடங்களில் எதிர்பார்க்க முடியும். இப்போ ஜூன் 21க்கு அப்புறம் பருவமழை தீவிரமடைகிறதுனால ஒரு சில இடங்கள்ல நம்ம தென் மாவட்டங்களிலும் கனமழை மாத இறுதியில தொடர்ச்சியாக பதிவாகும். தற்போதைக்கு விட்டு விட்டு மழை ஆங்காங்கே எதிர்பார்க்கப்படுது. உள் மாவட்டங்கள், இப்போ உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டம். சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பகுதியாக சில இடங்களில் அவ்வப்போது மிதமான மழை பொழிவு எதிர்பாருங்க. இரவு நேர மழை வாய்ப்புகள் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டத்திலும் அவ்வப்போது நமக்கு வந்து பதிவாகும். ஆகவே இந்த வட தமிழக உள் மாவட்டத்தில் ஒரு மிக கனமழை கிடைக்குமா அப்படின்னா மாத இறுதியில நமக்கு மழை வாய்ப்புகள் இங்கேயுமே நமக்கு தீவிரம் அடையும். ஆகவே தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்களில் ஜூன் 21 முதல் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் பருவமழை பொறுத்தவரை தீவிரம் அடைஞ்சிருக்கு. நிச்சயம் காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் பெய்யக்கூடிய கனமழையின் காரணமாக மேட்டூருக்கு வர வேண்டிய நீரின் அளவு வந்து கணிசமாக அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல. ஆகவே ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மழை பொழிவுல நம்ம சென்னை பகுதிகளில் புரட்டி போட்டது நம்ம பார்த்தோம். கடந்த நாட்கள் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம், இது போன்ற ஒரு மழை பொழிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலவே தாங்க நமக்கு மழை ரொம்ப தீவிரமாக இருக்கு. எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.